ஹாய் மக்களே, இது SUN RISE YouTube channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் ஜாலியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள் லைஃப்பை. சரி, இப்போ நம்ம வந்து பாவக்காய் கறி எல்லாருமே பண்ணியிருப்போம். ஆனால் இது வந்து பாவக்காய் கடலைப்பருப்பு ஃப்ரை. பசங்களுக்கு பிடிக்கும் கடலைப்பருப்பு போட்டால், இது கடுக்கு முடுக்குன்னு இருக்குன்றதுல. அது எப்படி பண்ணுறது, அதுக்கு என்ன பொருள் தேவை, எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடலைப்பருப்பு வறுக்க போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு என்னென்ன தேவை இருக்குதுன்னு பார்ப்போம் வாங்க. முதல்ல தக்காளி வெங்காயம். நான் 3 பாவக்காய் தான் வச்சு பண்ணுறேன், அதுக்கு தகுந்த பொருள் தான் சொல்கிறேன். கொஞ்சமாக நறுக்கின வெங்காயம், பொடிசாக நறுக்கின தக்காளி, கொஞ்சமாக பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை. இதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்ச கடலைப்பருப்பு பொடியாக நறுக்கி கழுவி வச்சுருக்கேன் பாவக்காய். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சமாக கடாய் வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடுகு போட்டுட்டேன், ரெண்டே ரெண்டு சீரகமும் போடுறேன். அது பொரிஞ்ச உடனே பூண்டு ரெண்டு போட்டுக்கிறேன், நசுக்கி வச்ச பூண்டு. அது கொஞ்சம் லைட்டாக கருகும் போது வெங்காயமும் போட்டுட்டேன். வெங்காயம் லைட்டாக வதங்குது. இப்போ அரைஞ்சி வச்ச தக்காளி, இந்த ஸ்டேஜ் வரும்போது இந்த சமயத்தில் நறுக்கி வச்ச பாவக்காய் அதையும் போட்டுக்கிறேன். இதில் கடலைப்பருப்பும் போட்டு நம்ம செய்யறதால பிடிக்காத குழந்தைங்களுக்கு கூட கடலைப்பருப்பு டேஸ்ட்டுக்காக மொறு மொறுன்னு சாப்பிடுவாங்க. அதுதான் இதில் இருக்கிற ஸ்பெஷாலிட்டியே. பாவக்காய் சுகர் பேஷண்ட்டில் சாதாரணமாக இருக்க கூட சாப்பிட்றது, பட் இருந்தாலும் அந்த கடலை எல்லாமே பாவக்காய் பொரியல் வறுக்கிறது, பொரியல் பண்ணுறதுல சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இது டைரெக்டாக போட்டு எண்ணெயிலே வதக்கிட்டு கடலைப்பருப்போட பண்ணுறதால அந்த கசப்பு தன்மை கொஞ்சம் மாறும். அதே நேரத்தில் பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த பருப்பு பல்ல போடும்போது கடுக்கு முடுக்குன்னு இருக்கும் இல்லைங்களா, அதனால் பாருங்க இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம கழுவி வச்சிருக்க கடலைப்பருப்பு அதையும் இதில் கொட்டிக்கணும். அதுவும் கொஞ்சம் நேரம் வதங்கணும், எண்ணெயிலே வதங்கணும்.
நல்லா கொஞ்சம் வதங்கியிருக்கு. இந்த டயத்தில் மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். உப்பு, கல் உப்பு போடக்கூடாது, சால்ட்டு தான், டேபிள் பொடி உப்பு தான் போடணும், தூள் உப்பு தான். அதுக்கு தேவையான தூள் உப்பு போட்டுக்கிட்டேன். ஏன்னா இதில் தண்ணி கூட போடுறதில்ல. தண்ணி ஊற்றுற மாதிரி இருந்தால் கல் உப்பு இருக்கும், இல்லை நிறையா பரவாயில்ல, வேகிறதுக்கு நல்லா இருக்காது. அதனால் கல் உப்பு இல்லை, தூள் உப்பு தான் சேர்த்துருக்கேன். இதுவும் ஒரு 5 நிமிஷம் வதக்கட்டும் இப்படியே. ஏன்னா உப்பு இப்பயே போட்டால் தான் காய்க்கு உப்பு ஏறும், இல்லைன்னா உப்பு ஏறாது காயிலையும் பருப்புலையும். இப்போ பாருங்கள், இது ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு இதுலேயே வெந்து. இப்போ இதுக்கு தேவையான மிளகாத்தூள் அவ்வளோதான். 1.5 சின்ன ஸ்பூனில் நான் 1.5 போட்டிருக்கேன். நீங்கள் எவ்வளோ பருப்பு போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. காரம் வேணால் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அது இப்போ பாருங்கள், சிம் பண்ணிடுறேன். இப்போ சிம்மில் தான் இனிமேல் வேகணும். அது வேக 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 எண்ணெய் ஊற்றி கொஞ்சம், இது கொஞ்சம் நேரம் வெந்த பிறகு மறுபடியும் எண்ணெய் ஊற்றி வேக வைக்கணும். காட்டுறேன் இருங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், இப்போ இப்படி ஆகும்போது கொஞ்சமாக எண்ணெய் விட்டு, ஏன்னா வேகிறதுக்காக எண்ணெய் விட்றேன். இப்போ ஊற்றிட்டு அப்படியே மூடி வச்சுட்டேன். சிம்மும் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், அப்படியே சுருண்டு வேகுது பாருங்கள் நல்லா எண்ணெயிலேயே. அது பண்ண பண்ண கொஞ்சம் கொஞ்சமாக இதை இப்படி கொத்தி விடணும். பாவக்காய் இருக்கிறதே தெரியாது. அது கொத்தி கொத்தி விட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த எண்ணெயிலேயே இன்னும் அப்படியே சுருண்டு வேகும். இன்னும் கூட பாருங்கள், இன்னும் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வேகட்டும். வெந்த பிறகு ஃபைனலாக காட்டுறேன். பாருங்கள், பாவக்காய் எப்படி ப்ரௌனாக நல்ல முறுமுறுன்னு வெந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க. எண்ணெயோடு இருக்கிறதால கிறிஸ்பியாகவும் இருக்கும். பார்க்குற மாதிரி பளிச்சு நல்லா இந்த கடலைப்பருப்பு நெட்டு நெட்டாக நிற்கிது பாருங்க. இவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இதை அப்படியே வச்சு சாப்பிட்லாம். கூட ஒரு குழம்பு வச்சுட்டா மொத்தமாக வேலை முடிஞ்சிருச்சு, சமையல் வேலை. ஓகேங்களா? இதே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதாங்க.
இப்போ பார்த்தீங்களா இந்த பாவக்காய் கடலைப்பருப்பு ஃப்ரை உங்களுக்கு எல்லாருக்கும் செஞ்சு பாருங்கள். எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.